என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. பொருள் எழுதுங்க. ஆறாம் திருமூலநாயனாருடைய திருமந்திரம் ஆறாம் தந்திரம், தலைப்பு 14, பக்குவன் என்ற தலைப்பு. பொருள் எழுதுங்க. என்றும் சிவனது திருவடியை தாங்கி நிற்கின்ற என்றும் சிவனது திருவடியை தாங்கி நிற்கின்ற தனது சிறப்புடைய தலை குருவின் திருவடியால் சூட்டப்பட வேண்டும் என்று விரும்ப வேண்டும். குருவிடத்தில் இந்த வேண்டுதலை வைப்பதற்கு முன் பிறவா நிலைக்குரிய தகுதியை பெற்றிருக்க வேண்டும். அருள் பெற்று ஆசிரியரிடத்தில் திருவடி தீக்கை பெற வேண்டும். குரு திருவடி தீக்கை தந்த பின்பு ஞான நிலையில் மாறாமல் இருக்க வேண்டும். அவனே நல்ல சீடன், அவனே முத்திக்கு உரியவன். குறிப்புரை: மறைப்பு சக்தியால் அனுபவம் வந்து பாசம் தேய்கிறது. மறைப்பு சக்தி அருள் சக்தியாகும்போது சத்தினிவாதமாகிறது. இறைவன் அருள் உயிருக்கு பிறப்பு வீடு இரண்டிலும் உதவினாலும் பக்குவத்தின் பின்னர் உதவுதல் இங்கு கூறப்பட்டது. இந்த மந்திரம் என்ன பொருள் சொல்லுதுன்னா, சீடனுடைய தலை குருவினுடைய திருவடியை வாங்கக்கூடியதாக இருக்கணும். பிறவி நிலையை மறைப்பு சக்தியினால் கடந்து அருள் சக்தி பெற்று குருவை அடைந்து திருவடி தீக்கை வேண்டணும், ஞானத்தை அடையணும், அதில் உறுதியாக நிற்கணும். அவன் தான் நல்ல சீடன்கிறது கருத்து. இப்போ மந்திரத்தை படித்து பாருங்கள். அடி வைத்த அருளுதி ஆசான் இன்றென்ன, குருவினிடத்தில் போய் கேட்குறான், அவங்க திருவடியை எனக்கு கொடுங்கன்னு. அடி வைத்த மாமுடி மாயப்பிறவி அடி வைத்த காய அருள் சக்தியாலே. அந்த குருவினுடைய திருவடி வைக்கப்பட்ட பிறகு பிறவியை கடந்த நிலையை அடைந்து அடி வைத்த காய அருள் சக்தியாலேங்கிறது அந்த குருவினுடைய திருவடி வைக்கிறதுக்கு முன்பு அவன் என்ன சக்திக்கு உட்பட்டிருக்கிறான், அதைத்தான் அருட்சக்தியை எடுத்து சொல்கிறாரு.
மறைப்புக்கு.
அருட்சக்தியாலே அந்த குருவினிடத்தில் இவன் போய் எனக்கு திருவடி தீக்கை வைங்கன்னு வேண்டி பிறவியை கடந்து அருள் பெற்று, அதற்கு பிறகு குரு திருவடி தீக்கை வைத்த பிறகு அவன் ஞானம் பெற்ற நிலையை அடைகிறான். அந்த ஞானம் பெற்ற நிலையில் அவன் எந்த ஒரு மாறுதலும் இல்லாமல் உறுதியாக என்ன செய்யணும், நிற்க வேண்டும்.
நிற்கணும்.
இதுதான் செய்தி. அது கருத்து பொருளாக எடுத்துக்கிட்டால் போதும். சொற்பொருளாக எடுக்க முடியலனாலும் கருத்து பொருளாக எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்த மந்திரத்துக்கு அந்த அதே மந்திரத்துக்கான திருவடி ஞானம் பெற்றவனே சீடன் என்று பஞ்சாக்கர தீபம் சொல்லுது. இதனுடைய தெளிவுரையும் எழுதிடுங்க. குருவே, இப்போதே எனக்கு திருவடி தீக்கை தாருங்கள் என்று வேண்டி குருவினுடைய திரு உருவத்தை 6-7 ஆதாரங்களில் தியானித்து, இப்போ எழுதினதை வச்சுட்டு நீங்கள் மூலம் பாருங்கள், அழகாக புரியும். இது கொஞ்சம் வித்தியாசமாக நேரடியாக புரியுது. இப்போ மூலம் படித்து பாருங்கள்.
அடி வைத்து
அடிவைத்தருளுதி ஆசான் இன்று உன்னா வடிவைத்த பொருள் எழுதியிருக்கிறீங்க. குருவினுடைய திருவுருவத்தை தியானித்து, அதான் வடிவைத்த மாமுடி. மாமுடின்னா குருவின் திருவுருவத்தை 6-7 ஆதாரங்களில் தியானித்து, அவ்வாறு அவன் தியானிக்க போன்ற பொழுது அவன் பிறவிகளை கடந்தவனாகிறான், அருள் சக்தியால் ஞானத்தை பெற்றவனாகிறான்.
அவனே பக்குவன், அவனே நல்ல சீடன். அதை விட இதில் கொஞ்சம் சொற்பொருள் நல்லா விளங்குது. குறிப்புரை: குருவே எனக்கு திருவடி தீக்கை செய்யுங்கள், குருவே எனக்கு திருவடி தீக்கை செய்யுங்கள் என்று குருவினுடைய உருவத்தை ஆதாரம் 6-7 தியானித்த அளவிலேயே அம்மை அருளால் சிவஞானம் வரும். யாருக்கு வருகிறதோ அவனே பக்குவன், நல்ல சீடன். குருவிடத்தில் திருவடி தீக்கை வேண்டுவதனால் ஒருவன் சீடனாக முடியாது. குருவின் உருவத்தை அவன் தியானிக்க வேண்டும். தன்னுடைய ஆதாரங்களில் இதில் வந்து 6, 7, 8 சொல்லியிருக்காங்க. அதில் ஆதாரம்னு சொல்லலை, நானாக சொன்னேன், சிவார்ப்பணம். இதில் வந்து 6, 7ஓட 8 சேர்த்து சொல்லியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. 6, 7, 8 தியானிக்க வேண்டும் குருவை. மாயப்பிறவி என்ற வார்த்தைக்கு வினையால் வினைக்கு ஈடாக மாயையோடு வருகின்ற பிறவி. மாயப்பிறவி காய என்பது அருட்சக்தியால் மாயப்பிறவி தடுக்கப்படுதல். ஆசு என்ற சொல்லுக்கு உயிரை பற்றி இருக்கின்ற 3 மலங்கள். அடுத்த மந்திரத்துக்கான உரை எழுதுங்க. மந்திரம் எப்படி தொடங்குது?
சீராறு ஞானத்தின். சீராறு ஞானத்தின்.
சீராரும். ஏன்னா மந்திரங்கள் விடுபடும், அதனால தான் கேட்குறேன். சீராரும் எழுதுங்க. சிறப்புடைய ஞானத்தில் விருப்பம் மிக மிக அன்பு மிகும். அப்போது குரு திருவடியை சூட்டுவார். பின்னர் கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை என்ற 4 சாதனங்கள் முற்றும். உலகியல் பற்று போகும். பதிஞானம் மிகும். அவனே பக்குவன், அவனே ஞானி, அவனே நல்ல சீடன். குறிப்புரை: ஞானத்தில் இச்சை வருவதற்கு காரணம் தீவிரதர சத்தினிபாதத்தால். முடிவுரை: இது தீவிரதர சத்தினிபாத இயல்பை கூறுகிறது. மந்திரம் என்ன சொல்லுது, என்ன எழுதுனீங்க பாருங்க. ஞானத்தில் விருப்பம் மிகுந்து அது குருவின் மேல் அன்பா மாறணும். அப்படி எழுதியிருக்கீங்களா, வேற மாதிரி இருக்கீங்களா?
சிறப்புடன் ஞானத்தில் விருப்பம் மிக மிக அன்பு மிகும்.
குருவின் மேல் அன்பு மிகும்னு எழுதணும்.
திருவடி
குருவின் மேல் அன்பு மிகணும். பின்னர் குரு திருவடி தீக்கை வழங்குவார்.
சூட்டுவார்.
பின்னர் கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடுதல் 4 சாதனங்கள் முற்றும். சாதனுக்கு என்ன பற்று போகணும்?
உலகியல் பற்று போகும்.
போகணும். அப்போ பதிஞானம் வரும். அவன் ஞானி எனப்படுகிறான், பக்குவன் எனப்படுகிறான், நல்ல சீடன் எனப்படுகிறான். அவ்வளோதான். இப்போ மந்திரம் புரியுதான் பாருங்க. மந்திரத்தை படித்து பாருங்க. சீராரும்
ஞானத்தின் இச்சை செல்லச் செல்ல.
ஆறாத காதல் குருபதன்பால் ஆக. யார் மேலே அன்பு வரணும்?
குருவின் மேல் அன்பு வரணும்.
ரொம்ப முக்கியமான இடம் அது. சாராத சாதகம் நான்கும் தன்பால் உற்றோன். அதான் கேட்டல் முதலிய நான்கு அடையணும். நான்குந்தால் உற்றோன் ஆராயும் ஞானத்தானாம். ஆராயுதல்ங்கிறது தான் அந்த இடத்துல அந்த பற்றுகளிலிருந்து விடுபடுவதற்கான குறிப்பு. அந்த ஞானத்தை கொண்டு அவன் ஆராய்ச்சி செய்கிறான். நம்முடைய நடத்தைகள்லாம் சரிதானா, நம்ம வந்து இப்படி பற்றோடு இருக்கிறோமே, அங்கே அந்த ஆய்வுக்கு உட்படுத்தி அதுக்கு பிறகு அவன் யாராகிறான்?
ஞானி.
ஞானியாகிறான், பக்குவாகிறான், நல்ல சீடனாகிறான் குரு திருவடி தீக்கை வைக்கும்போது என்று முடிக்கிறார். அதிலே பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இதிலேயே புரிஞ்சிட்டு இருந்தாலும் அதில் ஏதாவது புது செய்தி இருக்குதான்னு எடுத்துக்கலாம். முன்னுரை: திருவடி தீக்கை பெறுவதற்கான பக்குவம் கூறப்படுகிறது. ஞானத்தில் இச்சை வர வேண்டும், குரு மேல் அன்பு வர வேண்டும். இது எல்லாமே வந்துடும். புறப்பொருள் மேல் பற்று விட வேண்டும். அது வராததுனால அதுக்கு அது வரலன்னா அதுக்கு முன்னே உள்ள எல்லாமே என்ன ஆயிரும்?
நின்று
எல்லாமே என்ன ஆயிரும்?
வராது, வந்தாலும் பயன் தராது.
இந்த பற்று வராமல் வேறு என்ன வந்தாலும் அது தன்னுடைய உண்மைத்தன்மையை இழந்துடும். ஜெனூனி போயிடும், அதனுடைய ஜெனூன் போயிடும், சடங்காக போயிடும். புரியுதா உங்களுக்கு? ஞானத்தில் பற்று எல்லாருக்குமே வரும். எல்லாருக்கும் பணக்காரனுங்கிற ஆகணுங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும்.
ஆசை வருது. ம்.
அதே மாதிரி பணக்காரனை ஆக்கிறதுக்கு தகுதி உடையவன் மேலே அன்பு தானாக வரும்.
ம்.
அதே அப்படியே நீங்கள் நகர்த்தி கொண்டு வரணும். ஆனால் அதற்கான உழைப்புக்கு நீங்கள் செலவற்ற விட தயாராக இருக்கணும். அதை விட தயாராக ஆக மாட்டோம்.
ம்.
வழக்கமாக 7 மணிக்கு தூங்குவேன், ஆனால் உலகத்தில் பெரிய பணக்காரன் ஆகணும்னா முடியாதுல்ல.
ஆமா.
அதனால் இதில் எல்லாமே ஈஸியாக தெரியலாம். எதுதான் ஆபத்து?
புறப்பொருள் மேல் பற்று விடுதல் தான்
அந்த பற்று விடுதலில் வந்து ஒரிஜினாலிட்டி வரலன்னா மற்ற எல்லாமே ஜென்யூன் இல்லாமல் போயிடும். ஜென்யூன் என்னது? உண்மைத்தன்மையை இழந்துடும்.
உண்மைத்தன்மை.
அதில் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, புறப்பொருளை சாராத நால்வகை உபாயங்கிறார். கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடும்போது எதிலிருந்து வெளியே வந்துடணும்?
உலகப்பற்று
புறப்பொருளிலிருந்து வெளியே வரணும்.
பற்று மேல்.
பிறகு அவன் திருவடி தீக்கையை பெறுகிறான், ஞானமுடையவன் ஆகிறான். குறிப்புரை: சீராறும் ஞானம்னா உண்மை ஞானம், சிவத்தை தரும் ஞானம்.
ஆறாத காதல் யார் மேலே?
குரு மேல.
குரு மேலே. அதற்கு காரணம் சொல்கிறாரு, யாரும் தராததை தந்ததனால் ஆறாத காதல். அவன் உபதேசித்த வழியில் 4 வகை உபாயங்களும் பயிலணும். அடுத்தது சாராத சாதகம். சாராத சாதகம்னா உபாயங்களோடு செய்யப்படாத சாதகம், உபாயம் கருதி செய்யப்படாத சாதகம். ஆராயும் ஞானம் என்பது கற்றதை கடைபிடித்தல். அதில் தான் இன்னொரு வடிவம் பற்று விடுதல், கற்றதை கடைபிடித்தல். திருமந்திர பகுதி நிறைவாகுது. நம்ம அடுத்த பாடப்பகுதிக்கு போகலாம்.